பிரதமர் மோடி அவர்கள் ஊழலை ஒழிப்பேன், ஊழலை ஒழிப்பேன் என்று சொல்வது மிகச் சரியானதே. அதாவது ஊழலை மற்றவர்கள் கண்களில் படாமல் ஒழிப்பேன் என்றுதான் பொருள்படத்தான் அவர் பேசியிருக்கிறார். ரஃபேல் ஃபைல ரஃபேல் சம்பந்தப்பட்ட ஃபைல்கள் எல்லாம் காணாவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். பிஎம் கேர் நிதியை பற்றி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்று மறைத்து விட்டார்கள். தேர்தல் எலக்டோரல் பாண்ட் அந்த விஷயத்திலும் அவர்கள் மறைக்க பார்த்தார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அதை மறைக்க விடாமல் செய்துவிட்டது. மக்கள் கண்களில் படும்படி செய்துவிட்டது. அவர்கள் ஆகவே மோடி அவர்கள் சொன்னது ஊழலை ஒழிப்பேன் என்று சொன்ன வாக்குறுதி ஊழலை மற்றவர்கள் மக்களின் கண்களில் படாமல் ஒழிப்பேன், ஒழித்து விடுவேன் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டியிருக்கிறது. அதுவரைக்கும் அவர் தன்னுடைய வாக்குறுதிகளை காப்பாற்ற முயன்று.